அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்களே, இந்த ராகு கேது மற்றும் உங்களை ராசிநாதன் குரு பெயர்ச்சி மூலம் எதிர்வரும் காலங்களில் ஏற்படவிருக்கும் பலாபலன்களை இனி நாம் அறிந்து கொள்வோம். ராகு 26/4/2025 முதல் 13/11/2026 வரை கும்பராசியிலும், கேது சிம்மராசியிலும், குரு 14/5/2025 முதல் 26/5/2026 வரை மிதுனத்தில் நின்று பலாபலன்களை அளிக்க உள்ளார். ராகு உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் எனப்படும் சயன அயன விரய பாவத்திலும், கேது ருணரோக சத்ரு பங்காளி வம்பு வழக்குடன் கடன் பாவமான 6இல் நின்றும், குரு உங்களின் ராசிக்கு நாளில் மாத்ரு வித்யா வண்டி வாகனம் வீடு நிலம் அளிக்கக்கூடிய 4ஆம் பாவத்தில் நின்ற முறையே 8, 10, 12 என்ற பாவங்களை பார்வையிட்டும் பலாபலங்களை அளிக்க உள்ளார். மீனராசி அன்பர்களே, தாங்கள் தெளிந்த நீரோடை போன்றவர்கள் தான். அமைதி, அடக்கம், அறிவு, செயல்திறமை மற்றவர்களுக்கு முன் உதாரணமாய் விளங்குவது போன்று மிகவும் ஒப்பற்ற தனித்தன்மையுடன் திகழ்வீர்கள் என்றால் அது மிகையாகாது. குடும்ப நிர்வாகத்தில் திட சிந்தனையும் உறுதியான நிலைப்பாட்டையும் எவ்விதத்திலும் எந்த நிலைப்பாட்டிலும் குடும்ப கௌரவத்தையும் ஒற்றுமையும் ஓங்கச் செய்வதே தன் உயிர் மூச்சாக ஆழ்கடல் முத்து போல் செயல்புரிவேன். வாக்குவன்மை மிகவும் சொன்னதை செய்வேன் என்றவாறு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது மட்டுமல்ல, சொல்லாமலே செய்து காட்டுவீர்கள். ராசிநாதன் கேந்திரம் பெற்றுள்ளதால் வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்க ஏற்ற தருணம். தாய் வழி உறவுகள் மூலம் சில ஆதாயம் கிட்டும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த தவறாதீர்கள். அவர்களின் தேவையறிந்து பூர்த்தி செய்து கொடுத்து அன்பையும் ஆதரவையும் அடைவீர்கள். கல்வித்தரம் உயரும். அமைதியாக எதையும் பொறுமையுடன் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறு விதமாய் எண்ணி துணிக துணிந்தபின் ஏற்றம் பெறுக விதமாய் செய்து ஜெயம் காண்பீர்கள். தைரியம், வீரியம், பேச்சு வல்லமை, சாதுரியம், சாதுரியமாக சமயோஜிதமாக நடந்து கொள்ளும் தங்கள் மனதளவில் உடும்பு பிடியாய் எண்ணுவதை செயல்படுத்துவீர்கள். லாப நஷ்டமின்றிதான் பசியை செவ்வனை செய்து வருவீர்கள். துவாதசாம்ச எனப்படும் 12இல் விரயபாவத்தில் சனி ராகு சனி இணைவால் சோம்பல், அலட்சியம், அதிக தூக்கம், வீண் விரயம், வீண் அலைச்சல், அடிக்கடி பயணம், பயணங்களில் பொருளிழப்பு ஆகியவை உண்டாக வாய்ப்புகள் கூடுதல். ஆகையால் வீண் விரயங்களை கட்டுப்படுத்திக் கொள்வது நலம். ஆன்மீக பயணம், சிந்தனை ஆகியவற்றில் ஈடுபடுவீர்கள். சந்ததி புகழ் பிரபுத்துவம் அளிக்கக்கூடிய பிள்ளை பேறு அற்றவர்களுக்கு பிள்ளை பேறு உருவாகும். வாயடக்கம், முன்கோபம் கட்டுப்படுத்திக் கொள்ளல் மிகச் சிறப்பு.
பிள்ளைகளின் செயல்பாடுகளில் அதீத நம்பிக்கை கொள்வீர்கள். அவர்கள் அனைத்து செயல்பாடுகளுக்கும் உறுதுணை புரிவதால் தகாத பழக்க வழக்கங்களில் ஈடுபடக்கூடும். கவனம் தேவை. புரியும் விதமாய் எதையும் கனிவாக நிதானமாக எடுத்துரைப்பது உங்களின் தலையாய கடமையாகும். விரயபாவத்தை தனகாரகன் பார்வையிடுவதால் விரயங்கள் பல்வேறு விதமாக அமையும். கையிருப்பு குறையும். கடன் பெற்று விரயம் செய்வது நன்மை பயக்காது. ஆடம்பர பொருளின் மீது மோகம் கொள்வீர்கள். ருணு ரோக சத்ருபாவத்தில் உள்ள மோட்சக்காரர்கள் சகாதேவனை சித்திரகுப்தனை சனி பார்வையிடுவதால் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இருப்பின் அவை ஜெயமளிக்கும். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அமைப்புப்படி உடல் உபாதைகளால் பாதங்களில் முழங்கால்கள் மூட்டுகளில் பிணி அதிகரிக்கும். உடல் வலி இயலாமை சோம்பல் உண்டாகும். வாயு தொல்லை கேஸ் ட்ரபிள் பிராபலம் உண்டாகும். கணவன் மனைவியிடையே நல்லிணக்கம் அந்யோன்யம் சற்று குறையும். சுயகௌரவம் தலைதூக்கும். மனக்கசப்பு புரிந்து கொள்ளாமை அதிகரிக்கக்கூடும் என்பதால் எதையும் நிதானித்து சிந்தித்து ஒருங்கிணைத்து விட்டு கொடுத்து சென்றால் மட்டுமே குடும்ப கௌரவம் பங்கம் விடாமல் இருக்கும். ஆலோசனை என்ற பெயரில் அடுத்தவர்களுடைய ரகசியங்களை பரிமாற்றம் செய்து கொள்வது மூலம் யாதொரு பயனும் பயக்காது. மாறாக பிரிவினைக்கு வழிவகை செய்துவிடும் என்பதால் இரு மனங்களே ஒன்றி செல்வதே சாலச் சிறந்த மருந்தாகும். புன்னகை பூக்களாய் மலருங்கள், வாழ்வில் வசந்தம் மலரும் தொடரும். ராசிநாதின் பார்வை அஷ்டம பாவத்தில் பதிவதால் அப்பாவம் மறைவுஸ்தானம் என்பதால் ஒரு சிலரால் மறைமுகமாக உங்களை வளர்ச்சிக்கு குந்தகத்தை உங்களை சார்ந்தவர் மூலம் நிகழக்கூடும். எதுவும் கடந்து போகும், எல்லாம் சில காலம் என்ற பிரம்ம மந்திரத்தை அடிக்கடி நினைவில் கொள்க. ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், தர்மஸ்தானத்தை அந்த ஸ்தானாதிபதியே சுய வீட்டை பார்வையிடுவதால் தொழில் சிறக்கும். உத்தியோகத்தில் மதிப்பு, மரியாதை, புகழ், கௌரவம், அந்தஸ்து அதிகரிக்கும் வண்ணம் கர்மமே கண்ணாக காரியத்தில் செயல்பட்டு தன் நிலையை தக்க வைத்துக் கொள்வீர்கள். நிழலாகும் நெஞ்சங்கள் போல் மனதில் தெளிவற்ற தன்மையும் அனைத்து விதமான தேவையற்ற சிந்தனைகளாலும் தாங்களும் குழம்பி மற்றவர்களையும் தெளிவில்லாமல் செய்து வருவீர்கள். உங்களின் ஆக்கப்பூர்வமான செயல்களில் தடுமாற்றம் காணலாம். எடுத்துரைத்து வழிநடத்தக்கூடிய செயல்களில் பின்னடைவு ஏற்படலாம். யாவும் சுகம் பிரம்மம் பரபிரம்மம் போல், ஏன் பற்றற்ற துறவி போல் புறத்தோற்றத்தில் காணப்படுவீர்கள். உத்தியோகத்தில் பணிகள் கூடுதலாகும். மேலதிகார நிர்பந்தம், நெருக்கடியாய் மனசஞ்சலம், வெறுப்பு, சலிப்பு இவைகள் உருவாகக்கூடும். கவனம் சிதறாமல் செயல்படுவதே உன்னத நிலையை அளிக்கும். ஜீவன பாவத்தை நிழல்கோள்கள் பாவ பாவர் பார்வையும் சுவர் பார்வையும் பெறுவதால் தொழில் உத்தியோக ரீதியாக அலைச்சல், அலைக்கழிப்பு, கூடுதல் பொறுப்பு, உடன் பணிபுரியும் பணியாளர்கள் மூலம் அவச்சொல், தர்ம சங்கடம், இடமாற்றம், பணியிடை நீக்கம் போன்றவை நிகழக்கூடும். பொதுவாக ராகு கேது பெயர்ச்சி மூலம் கிட்டக்கூடிய பலன்களே சற்று தாமதமாகி கிடைக்கக்கூடியதாக உள்ளது. குரு ராசிநாதன் என்பதாலும் கேந்திரம் பெற்றதாலும் மேகமூட்டம் போலும் பனிமலை போலும் பலன் அமைகிறது. பெண்கள் அமைதி, அடக்கம், அன்பு, பண்பு, ஒழுக்கம், தெளிந்த நீரோடை போன்ற மனது முன்கூட்டியே வருவதை நுகரும் உன்னத திறமை உள்ள யூகங்களை சரியான செயல்பாடு காண்பித்து சிந்தனை செயல்கள் குடும்ப முன்னேற்றத்தை முன்வைத்தே அமையும். ஒவ்வொரு நொடியும் பெத்த மனம் வித்து பிள்ளை மனம் கல்லு என்பதை உணரும் விதமாய் காரியங்களை செய்வீர்கள். பிள்ளைகளின் தவறான செயலையும் நியாயப்படுத்தி வருவீர்கள். கடன் வாங்கியேனும் செய்ய வேண்டிய விரயங்களை செவ்வனே செய்து சிறக்கச் செய்து புகழ் பெறுவீர்கள். கணவன் மனைவியிடையே வார்த்தை போர் ஏற்படுவதை தவிர்க்க நலம் பெறுவீர்கள். குடும்பம் புகழ் சாதி மிரண்டால் காடு கொள்ளாது என்பது போல் அமைதிக்கு பின் புயலாய் பூகம்பமாய் வீறு கொண்டு எழுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு உங்களை உழைப்புக்கு பலன் உண்டு. சில விரயங்கள் கூடுதலாக செய்தும் உடன் இருந்தே குந்தகம் விளைவிக்கும் நண்பர்களையும் சந்தித்த வண்ணமே உங்களது அறிவுபூர்வமான முடிவுகளை கையாண்டு ஜெயம் காண்பீர்கள். பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் பைரவர் வழிபாடே மிகவும் பலன் தரும். சுபம்.